இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
மறுபடியும் வந்தீங்கன்னா வாய் பேசாது, கல்லால தான் பேசுவோம். ஆவேசத்தில் கத்திய பொதுமக்கள்.
ஒரு வீட்டுல நான் மூணு பேர் செத்து போயிருக்காங்க. ஒரே ஒரு ஒரு பொம்பளை வீட்டுல மூணு பேர் செத்து போயிருக்காங்க குடிச்சிட்டு. இந்த மாதிரி அவர் எதுவுமே கேட்க
டாப் கியரில் பறந்த மாஜி மந்திரி.
பேசுறத கேட்டு நீங்க பேசுங்கன்னு சொல்றேன்ல.
யாருக்கும் போட மாட்டோம்.
என்னம்மா இந்த பம்பு, நீங்க பேசுங்கன்னு தானே சொல்றேன் நான்.
சிவகங்கையில் நீடிக்கும் சலசலப்பு.
ஒரு வீட்டுல நான் மூணு பேர் செத்து போயிருக்காங்க. ஒரே ஒரு ஒரு பொம்பளை வீட்டுல மூணு பேர் செத்து போயிருக்காங்க குடிச்சிட்டு.
சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி காங்கிரசுக்கு அறிவிக்கப்பட்ட பிறகும் வேட்பாளரை அறிவிக்காமல் தொடர்ந்து தாமதம் நீடித்து வந்தது. அதன் பின்னர் இந்த தொகுதியின் சிட்டிங் எம்பியும் முன்னாள் இந்திய அமைச்சர் சிதம்பரத்தின் மகனுமான கார்த்தி சிதம்பரத்தையே வேட்பாளராக காங்கிரஸ் தலைமை அறிவித்தது. இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக சிவகங்கை தொகுதியில் வேட்பாளர் அறிமுகம் மற்றும் செயல் வீரர்கள் கூட்டம் நடந்தது. அப்போது இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இருநூறு ரூபாய் பணம் கொடுக்கப்பட்டது. இதனை அங்கிருந்த சிலர் தங்களது செல்போனில் வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் வெளியிட்டனர். இதனால் காங்கிரசார் மத்தியில் பெரும் சலசலப்பு ஏற்பட்டது. மேலும் இது தொடர்பாக தேர்தல் நடத்தும் அதிகாரி விசாரணை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, கடந்த இரண்டாம் தேதி அதே சிவகங்கை தொகுதியில் மகன் கார்த்தி சிதம்பரத்தை ஆதரித்து முன்னாள் மத்திய அமைச்சர் P.Chidambaram வாக்கு சேகரிக்க சென்றுள்ளார். அப்போது சாக்கோட்டை அருகே உள்ள மித்ராவயல் கிராமத்தில் ஏராளமான பொதுமக்கள் நின்றுள்ளனர். இதன் காரணமாக வாகனத்தை நிறுத்திவிட்டு பேச ஆரம்பித்துள்ளார். ஆனால் அங்கு கூடி நின்ற மக்களோ அவர் பேசுவதை கேட்காமல் தொகுதியில் உள்ள குறைகளை மட்டுமே கூற ஆரம்பித்துள்ளனர். இதனால் அதிருப்தியடைந்த P.Chidambaram அந்த மக்களை அமைதி காக்கும்படி கூறியிருக்கிறார். ஆனால் பொதுமக்களோ மறுபடியும் தொகுதி பிரச்சனைகளையே பேசியுள்ளனர். பின்னர் ஒரு வழியாக அவர்களை அமைதிப்படுத்திய P.Chidambaram, நான் பேசி முடித்தவுடன் நீங்கள் பேசுங்கம்மா என கூறியிருக்கிறார். அதன்படி அந்த பகுதி மக்கள் அமைதியாக இருந்துள்ளனர். ஆனால் ப. சிதம்பரமோ பேசி முடித்துவிட்டு அங்கிருந்து வேகமாக சென்றுள்ளார். இதனால் கடுப்பான பொதுமக்கள் முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரத்தை ஏக வசனத்தில் பேசியுள்ளனர். அப்போது அங்கு வந்த மாங்குடி எம்எல்ஏ பொதுமக்களிடம் சென்று உங்கள் பிரச்சனை என்னம்மா என கேட்டுள்ளார். அதற்கு தங்கள் பகுதியில் உள்ள டாஸ்மாக் மதுக்கடைகளை மூட வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். அப்போது அங்கு வந்த பெண் ஒருவர் எம்எல்ஏவின் காலில் விழுந்து எப்படியாச்சும் இந்த டாஸ்மாக் கடையை மூடிடுங்க ஐயா என கதறி அழுதுள்ளார். முன்னதாக பெண் ஒருவர் மறுபடியும் ஓட்டு கேட்டு வந்தால் கல்லால தான் அடிப்போம் என பேசும் வீடியோவும் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் மீண்டும் சிவகங்கை தொகுதியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.